வண்ணம் தான் சேயது அன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்று அங்கு. வண்ணம் தான் சேயது அன்று வெளிதே அன்று அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்று அங்கு. எண்ணம் தான் தடுமாறி எண்ணம் தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத என் தாய். எண்ணம் தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத என் தாய். உந்தன் வண்ணம் தானது காட்டி உந்தன் வண்ணம் தானது காட்டி வடிவு காட்டி மலர்க்கடல்கள் அவை காட்டி வழியற்றேனை திண்ணம்தான் பிறவாமல் காத்து ஆட்கொண்டாய். திண்ணம்தான் பிறவாமல் காத்து ஆட்கொண்டாய். எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே.
நீ நிறத்தில் சிவந்தவனா வெளுத்தவனா? நீ அநேகனா ஏகனா? நீ அணு வடிவினனா பரம அணு வடிவினனா? இப்படியெல்லாம் ஆராய்ந்த தேவர்கள் குழப்பமடைந்தனர்.
உன்னை அடையும் மார்க்கம் அறியாதிருந்த எனக்கு அதை காட்டி அருளி உனது நிஜ சொரூபமானது இவை யாவுக்கும் அப்பாற்பட்டது என்பதையும் அனுபூதியில் நீ விளக்கினாய். என் ஐயங்கள் அகன்று போயின. நான் பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டவன் என்பதையும் அறிந்து கொண்டேன். சொல்லாலும் சிந்தனையாலும் உன்னை போற்றுவது குறைபட்ட வழிபாடாம்.
சிந்தனை நின் தனக்கு ஆக்கினாயினேன் தன் கண் இணை நின் திருப்பாதம் போதுக்கு ஆக்கி சிந்தனை நின் தனக்கு ஆக்கி நாயினேன் தன் கண் இணை நின் திருப்பாதம் போதுக்கு ஆக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன்மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆர வந்தனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மாலமுதம் பெரும் கடலே மலையே மாலமுதம் பெரும் கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடு அனையமேனி தனிச்சுடரே இரண்டும் அனையமேனி தனிச்சுடரே இரண்டும் இல் இத்தனியனேற்கே தனிச்சுடரே இரண்டும் இல் இத்தனிய நேர்க்கே.
போதுக்கு ஆக்கி என்றால் மலருக்கு உரியதாக்கி என்பது பொருள். ஐம்புலன்கள் ஆற என்றால் ஐம்பொறிகளும் நுகரும்படி என்பது பொருள். விச்சை என்றால் வியக்கத்தக்க வித்தை. பேர் அமிர்த பெருங்கடலே மலையே, செந்தாமரை காடு போன்ற மேனியனே, சுயஞ்சோதியே, என் மனதை உனக்கு உரியதாக்கினாய்.
கண் இரண்டும் உன் திருவடிக் கமலங்களைக் காண்பதற்கே ஏவினாய். செய்யும் வழிபாடும் உன் திருவடிகளுக்கே உரியதாக்கினாய். என் பேச்செல்லாம் உன் பெருமையை புகழ்வதற்கு பயன்படுத்தினாய். ஐம்பொறிகளுக்கும் உனது அருட்பிரசாதத்தை வழங்கினாய். என்னுள்ளே நீ பிரவேசித்திருப்பது வியப்பதற்குரிய வித்தையாம். அக்கரணங்கள் புறக்கரணங்கள் ஆகிய யாவையும் இறை வழிபாட்டுக்கே பயன்படுத்துவது அதற்கு மாறா உள்ள உடன்பாட்டே முறையாகும். இது பக்தி யோக சாதனம். ஆலய வழிபாட்டில் ஐம்பொறிகளும் ஈடுபடுகின்றன. கண்கள் விக்கிரகத்தில் மூர்த்தியை காண்கின்றன. காதுகள் அவன் புகழை கேட்கின்றது. மூக்கு ஆராதனையோடு சம்பந்தப்பட்ட நறுமணத்தை நுகர்கின்றது. நைவேத்தியமான பிரசாதத்தை நாவானது பக்தி பூர்வமாக சுவைக்கின்றது. பிறகு அது இறைவன் நாமத்தையே நவிலுகிறது. மூர்த்திக்கு சாத்திய பூமாலையையும் சந்தனத்தையும் பக்தன் மேனியில் அணியும் போது அவனுடைய ஊறு அல்லது ஸ்பரிச உணர்ச்சி இறைவனோடு இணைக்கப்படுகின்றது. இப்படி கருவி கரணங்களை எல்லாம் இறை வழிபாட்டிலேயே பயன்படுத்துவது உடன்பாட்டு முறையே ஆகும் என்று மாணிக்கவாசகர் கூறுகிறார்.